இந்த இடத்துல பாருங்கள், வெறா மீன் ஒன்று மேய்ஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? பபுள்ஸ் பபுள்ஸ் ஆட்டம் நிறையா சின்ன சின்ன மீன் பக்கத்துலேயே மேயும். அது பக்கத்தில் பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல தான் வெறா மீன் ஒன்று பெருசு மேய்ஞ்சிட்ருக்கு. ஹாய் மக்களே, welcome to bait and wait channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வெறா மீன் பிடிக்க போகிறோம். வெறா மீன் பிடிக்கிறதுக்கு சின்ன மீன் முதல்ல தேவை. ஸோ தூண்டி போட்டு இங்கே சின்ன மீன் பிடிக்கிறதுக்கு வந்திருக்கோம். எவ்வளோ மீன் கிடைக்குன்னு தெரில. பிடிச்சிட்டு நாம் ஏரியில் போயிட்டு வெறா மீன் பிடிக்க போகலாம். வாங்க, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். விரால் மீன் பிடிக்கிறதுக்கோசரம் வந்திருக்கோம். ஸோ அந்த சின்ன மீன் பிடிக்கணும். ஒரே ஒரு மீன் தான் பிடிச்சிருக்கோம். டப்பாவில் இருக்குது பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி ஒரு 10 மீனாவது கிடைச்சா தான் போய் போடும்போது நமக்கு ஒரு 2-3 விராலாவது ட்ரை பண்ணலாம். ஒன்றே ஒன்று தான் கிடச்சிருக்கு, இன்னொன்று விழுந்துருச்சு கீழே. பாருங்க, போடுறேன். சின்ன மீன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அது ஆனால் என்னன்னு தெரில மக்களே, நம்ம பெரிய மீன் வேணும்னு நினைக்கிறப்ப பார்த்தா சின்ன மீன் தான் கிடைக்கும். சின்ன மீன் வேணும்னு கிடைக்கிறப்ப பெரிய மீனாக கிடைக்கும். இப்படி தான் இதான் உலகம். மக்களை இழுத்துட்டு போகுது. கண்டிப்பாக செல்ல காசு மாட்டிருக்கு. மாட்டிக்கிச்சு பாருங்கள். இந்த மாதிரி செல்ல காசு பிடிச்சி தான் நம்ம வந்து விரால் மீனுக்கு போட போகிறோம். இதெல்லாம் பத்தாது, 2 மீன் தான் பிடிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 15 மீனாவது தேவை. இந்த மாதிரி டைமில் நமக்கு செல்ல காசு ரொம்ப அவசியம். தெரியுதா? ம். ஏ, உள்ள கிடந்தது எங்கே இருக்கா? ஓடி போச்சோன்னு நினச்சேன். இருக்கா? மக்களே பார்த்தீங்கன்னா ஒரு 10 செல்லா காசுக்கு மேலே பிடிச்சிருக்கோம். போயிட்டு நம்ம வெறாவுக்கு பத்து போட்டலாம். 1 2 செத்து இருக்கு. பட் செத்த மீனுக்கும் வெறா அடிக்கும் ஒரு சிலது. வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். மக்களே, சின்ன மீன் தூண்டில் பிடிச்சி வந்திருக்கோம். இப்போ வெறாக்கு கொத்து போட போகிறோம். போட்டு போகிறோங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஆன் பண்ணாதீங்க.
ஆ பார்த்து போ, முள்ளு முள்ளு.
நான் இதுல
போ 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 போ. பார்க்கலாம். போன டைமே நமக்கு மீன் கிடைக்காம ஏமாத்திடுச்சு. இந்த டைம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த மீன்லாம் பிடிச்சி வந்திருக்கோம். இந்த டைமாவது ஒரு மீன் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
எங்க நம்ம உட்காந்துப்போம்?
பார்த்து போ.
ஆ ஆமாம்.
இதை பார்த்துட்டு அனகொண்டா படத்தில் போகிற மாதிரி போயிட்டுருக்கோம். எவ்வளோ ஆழத்தில் போயிட்டுருக்கோம் பாருங்க. பார்த்து போ கௌசி, சாக்கிரதை. கழுத்துக்கு மேலே வருதா தண்ணி? பார்த்து பார்த்து போ. ஆழம் இல்லாத இடத்துல தான் வரா மீன் கிடைக்கும். பட் ஆனால் அதுக்கு இவ்வளோ பெரிய ஆழத்துலாம் தாண்டி தான் வரணும்.
ஆழம் அதிகமாக இருக்கா இல்லை கம்மியாக வைக்கணுமா? இங்கே ஒன்று போட்டிருக்கோம், பார்க்கலாம். போன வாட்டி தான் ஏமாற்றம், இந்த வாட்டியாவது மீன் கிடைக்குதான்னு பார்ப்போம்.
பிடிக்கும், கொஞ்சம் லேட்டாகும். இன்னொரு மெயினான விஷயம் என்னன்னா பாம்பு மாட்டும்.
அது வேறையா?
அதுக்காக தான் செத்த மீன் போடுறது யோசிக்கிறது.
பாம்பு மாட்டினா அப்படியே அதோட செட்டை தூக்கி போட்டு வந்துட வேண்டியதான். ரெண்டாவது பாட்டில் போட்டாச்சு.
இவர் தான் தம்பி தேவா. இவர் வந்து மீன் பிடிக்கல, கொஞ்சம் விரால் மீன் பிடிக்கிறது அனுபவம் ஜாஸ்தி. எவ்வளோ ஆழம் பாருங்க, கழுத்தளவு ஆழத்தில் போயிட்டுருக்கோம். இந்த மீனை பிடிச்சவங்கள்ட்ட காட்டுறதுக்கு ஆண்டவன் புண்ணியத்தில் சமயபுரத்து மாரியம்மா மனசு வச்சா ஒரு மீனாச்சும் கிடைக்கும்னு நம்புகிறேன். பார்க்கலாம். அனகொண்டா படத்தில் போகிற மாதிரி இருக்குது. அதாவது தண்ணி குறைஞ்சாதான் மீன் நிறைய கிடைக்கும். இது இடையில ஒரு டைம் மழை பெஞ்சதுல அதில் மறுபடியும் தண்ணி ஏறிடுச்சு போல இருக்கு. ஆ அதான் அதான் அதான்.
இதெல்லாம் நல்லா இருக்குது பிளேஸ். இங்கெல்லாம் நான் வந்ததே இல்லை. அது வரைக்கும் தான் வந்திருக்கு, அதுக்கு மேலே வந்ததே இல்லை.
இதில் தண்ணி குறைஞ்சப்பெல்லாம் இந்த ஓரம் ஃபுல்லாக அடிக்கலாம்.
பெரிய சைஸ் தான். இதுக்கப்புறம் இருக்கிறது ஜிலேபி பெரிய சைஸ் இருக்குது. இதுக்கெல்லாம் மீன் அடிக்குமான்னு தெரில. பெரிய மீன் இருந்தால் தான் அடிக்கணும். ஓகே, 1000 வியூஸ் தான் இது. 1000 டைம்.
சரி போதும். 6 துண்டு போட்டுருக்கா.
ஓகே, 6 போட்டிருக்கோம். பார்க்கலாம் வந்து 1 ஹவர் கழிச்சு. மக்களே, இந்த இடத்துல பாருங்கள், வெறா மீன் ஒன்று மேய்ஞ்சிட்ருக்கு. உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். தெரியுதுங்களா? பபுள்ஸ் பபுள்ஸ் ஆட்டம் நிறையா சின்ன சின்ன மீன் பக்கத்துலேயே மேயும். அது பக்கத்தில் பாருங்கள், இதுதான் இந்த இடத்துல தான் வெறா மீன் ஒன்று பெருசு மேய்ஞ்சிட்ருக்கு. நம்ம 5 இது போட்டிருக்கோம். அதில் ஏதாவது ஒரு இதில் போய் சாப்பிட்டு மாட்டிச்சுன்னா நல்லாயிருக்கும். போட்ட இடத்துல வந்து பக்கத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் மீன் இல்லை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி போட்ட மீனெல்லாம் செத்த மீன். ஸோ அதனால் மீன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் போய் பார்ப்போம், ஏதோ ஒன்றையாச்சும் மாட்டிருக்காங்க. மீன் பிடிக்க எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு பாருங்கள். எவ்வளோ ஆழத்தில் இப்படிலாம் நடந்து போய் அப்பயும் மீன் கிடைக்கலையே.
மீன் கிடைக்கலன்னு லைக் பண்ணாமல் ஷேர் பண்ணாமல் விட்டுறாதீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.